வீடியோ என்பது நாம் பதிவு செய்யும் பொழுது அது நேரம் என்ற பரிமாணம் அதற்கு உண்டு வீடியோவுக்கு. ஆனால் போட்டோவுக்கு அந்த பரிமாணம் கிடையாது. ஒரு போட்டோ எடுத்து விட்டால் அது பல வருடங்கள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். காலம் என்னும் பரிமாணம் நம் மனிதனை ஆளுகை செய்கிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் வாழ்ந்து முடிக்கிறோம். நமக்கு ஆயுள் என்று இருக்கிறது, அந்த காலம் என்று இருக்கிறது. சிறு வயது, பெரியவர்கள், அதன் பின்பு வயது முதிர்ந்தவர்கள் என்று காலம் நம்மை ஆளுகை செய்கிறது. அந்த காலத்திற்கு என்னும் ஒரு வட்டத்திற்குள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. நம் தேவனை கால பரிமாணங்கள் ஆளுகை செய்ய முடியாது. கர்த்தரை கால பரிமாணமோ தூர பரிமாணமோ ஆளுகை செய்யாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 90. கர்த்தாவே, தலைமுறை தலைமுறையாக நீரே எங்களுக்கு அடைக்கலமானவர். கர்த்தாவே, எங்கள் பாதுகாப்பு நீர்தான். உம்மை அண்டிதான் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். உம் திருப்பாதத்தின் மறைவில், உம்முடைய திருப்பாத நிழலில் அண்டிக் கொண்டு உம்முடைய பாதுகாப்பில் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். நீரே எங்கள் தேவன், நீரே எங்களை பாதுகாக்கிறீர், நீர் எங்கள் அடைக்கலமாயிருக்கிறீர். கர்த்தாவே, நீர் பர்வதங்கள் தோன்றும் முன்பும் பெரிய பெரிய மலைகள் உருவாவதற்கு முன்பும் பூமியையும் உலகத்தையும் நீர் உருவாக்குவதற்கு முன்பே நீர் தேவனாய் இருக்கிறீர். கர்த்தாவே, மலைகள் உருவாகவில்லை, பூமி உருவாகவில்லை, இந்த உலகமே இல்லை, அப்பொழுதும் நீர் தேவனாய் இருக்கிறீர். அதற்கு முன்பே நீர் இருக்கிறீர் சுவாமி. நீர்தான் எங்கள் தேவன். அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். அனாதி என்றால் அனாதை என்று சொல்ல ஒரு வார்த்தை நாம் சொல்வோம். அனாதை என்றால் தனித்திருப்பது, யாரும் துணையாக இல்லாமல் இருப்பது. நம் தேவனும் அனாதி தேவன் என்று சொல்லப்படுகிறார். அவருக்கு ஈடு இணை யாரும் இல்லை, அவருக்கு சமமாக யாரும் இல்லை. அதனால்தான் கர்த்தரை அனாதி தேவன் என்று சொல்வோம். அனாதி தேவனாய் அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது, எந்த உலகத்திலும் கிடையாது. அவர் அவ்வளவு உயர்ந்தவர். அவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது. அவர் மிகவும் உயர்ந்தவர், அவர் பெரியவர், மகா பெரியவர், சர்வ வல்லமை உள்ளவர். நம் தேவன் மகா பெரிய தேவன். நீ மனிதனை நிர்த்தூளியாக்கி, அதாவது ஒரு சிறு துளி போல, ஒரு அணுவை போல, நிர்த்தூளி என்றால் ஒரு சிறு அணுவை போல மனிதனை தாழ்த்தி போட்டு, அவனை உயர்த்தி அல்ல, மனிதன் செய்த தவறுகளின் நிமித்தம் பாவங்களின் நிமித்தம் அவனை தாழ்த்தி போட்டு திருந்தி வா என்று சொல்லுகிறீர். மனிதனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் கர்த்தரே. ஒரு மனிதன் எந்த நிலையில் இருந்தாலும் அவனை அந்த நிலையில் வைப்பது கர்த்தரே வைக்கிறார். அவனவன் கிரியைக்கு தக்கதாக, அவனுடைய நினைவுகளுக்கு தக்கதாக கர்த்தர் அந்த மாதிரியான காரியங்களை செய்கிறார். அவரே நம்மை ஆளுகை செய்கிறவர். அண்ட சராசரத்தை கர்த்தாவே, உமது பார்வைக்கு 1000 வருடம் நேற்று கழிந்த ராஜாமம் போல இருக்கிறது. நேற்று கழிந்த நாள் போலவும் ராஜாமம் போலவும் இருக்கிறது. கர்த்தாவே, ஒரு 1000 வருடம் முடிந்தது என்றால் அந்த காலம், அந்த 1000 வருடம் என்பது ஒரு இரவு முடிந்தது போல அல்லது ஒரு நாள் முடிந்தது போல உமக்கு இருக்கிறது. அப்படி என்றால் 1000 வருடமும் ஒன்றுதான் கர்த்தருக்கு, ஒரு நாள் என்றும் ஒன்றுதான். அதாவது கால பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்டவர் கர்த்தர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கால பரிமாணம் கர்த்தரை அடக்காது, நம்மை கால பரிமாணம் அடக்குகிறது. காலம் என்ற கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருக்கிறோம். காலம் என்னும் பரிமாணம் நம் மனிதனை ஆளுகை செய்கிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் வாழ்ந்து முடிக்கிறோம். நமக்கு ஆயுள் என்று இருக்கிறது, அந்த காலம் என்று இருக்கிறது. சிறு வயது, பெரியவர்கள், அதன் பின்பு வயது முதிர்ந்தவர்கள் என்று காலம் நம்மை ஆளுகை செய்கிறது. அந்த காலத்திற்கு என்னும் ஒரு வட்டத்திற்குள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. நம் தேவனை கால பரிமாணங்கள் ஆளுகை செய்ய முடியாது. காலத்திற்கு அப்பாற்பட்டவர் அவர். தூரம், காலம் போன்ற பரிமாணங்கள் அவரை நெருக்கிவிட முடியாது, அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கர்த்தரை கால பரிமாணமோ தூர பரிமாணமோ ஆளுகை செய்யாது. ஒரு உதாரணத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இடத்தில் இருக்கிறார். இந்த பூமியில் வாழும்போது, மனித அவதாரத்தில் இருக்கும்போது திடீரென்று வேறொரு இடத்தில் காணப்படுகிறார். இப்படி நடக்கிறது வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர் இந்த இடத்தில் தோன்றுகிறார், இன்னும் சிறிது நேரத்தில் மிக தொலைவில் தோன்றுகிறார். அந்த தூரம் என்கிற பரிமாணம் நாம் கடந்து செல்ல பல மணி நேரங்கள் ஆகலாம், பல நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் ஒரு நொடியில், ஒரு இமைப்பொழுதில் கர்த்தர் அந்த இடத்திற்கு மாற முடியும். கால பரிமாணத்தை வெல்ல முடியும். இது கர்த்தருக்குடைய வல்லமை. கர்த்தரை காலம் கட்டி போட முடியாது, தூரம் கட்டி போட முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த காரியத்தை குறிப்பிடும்படியாக இந்த வேத வசனம் ஆதாரமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஒரு நாள் என்பதும் 1000 வருடம் என்பதும் ஒன்றுதான். அவருக்கு வித்தியாசம் இல்லை. சுலபமாக புரிந்து கொள்ள ஒரு அருமையான வழி இருக்கிறது. அதாவது வீடியோ என்பது நாம் பதிவு செய்யும் பொழுது அது நேரம் என்ற பரிமாணம் அதற்கு உண்டு வீடியோவுக்கு. ஆனால் போட்டோவுக்கு அந்த பரிமாணம் கிடையாது. ஒரு போட்டோ எடுத்து விட்டால் அது பல வருடங்கள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். அதன் ரூபம் மாறுவதில்லை, அதன் செயல் மாறுவதில்லை. வீடியோ என்பது ஒவ்வொரு நொடிக்கு நொடி அந்த மாற்றம் இருக்கிறது வீடியோவில். ஆனால் போட்டோவில் அப்படி இல்லை. இப்படிதான் போட்டோ போல கர்த்தரை கால பரிமாணம் ஆளுகை செய்யாது. வீடியோ மனித வாழ்வை போல அது மாற்றங்களை ஏற்படுத்தும். வெள்ளம் வந்து செடிகளை வாரிக்கொண்டு போவது போல கர்த்தாவே நீர் மனிதர்களை வாரிக்கொண்டு போகிறீர். அது திடீரென்று வெள்ளம் வரும், அந்த இடத்தையே அழித்து கொண்டு எல்லாவற்றையும் அழித்து விட்டு போய்விடும். அது போல கர்த்தாவே நீர் திடீரென்று ஒரு இமை பொழுதில் வந்து எவ்வளவோ பெரிய மனிதர்களை நீர் வாரிக்கொண்டு போய்விடுவீர், அழித்து போடுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திரைக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள், தூக்கத்திற்கு ஒப்பாய் இருக்கிறார்கள். நாம் தூங்கி எழுவது போல மனித வாழ்வு. கர்த்தாவே நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் என்பது, வாழ்க்கை என்பது தூங்கி எழுந்திருப்பது போல சிறிது நேரம்தான், சிறிது காலம்தான். புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது மனித வாழ்வு. அது புல் காலையில் முளைக்கிறது, ஒரு சில நாட்கள், ஒரு சில நேரம்தான், கொஞ்ச நேரம், உடனே வெயில் சுட்டெரித்தால் வாடி போகும். அது போல மனித வாழ்வு இருக்கிறது சுவாமி. புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள், காய்ந்து போவார்கள். புல்லானது அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே வாடி காய்ந்து போகும். அதுபோல மனிதனுடைய வாழ்வு இருக்கிறது. மனித வாழ்வு மிகவும் குறுகியது, வருகிறது உடனே போய்விடுகிறது. அப்படிப்பட்டவன் மனிதன். கர்த்தாவே நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து போகிறோம், உம்முடைய உக்கிரத்தினால் ஒழிந்து போகிறோம். உம்முடைய கோபத்தினாலும் உம்முடைய உக்கிரத்தினாலும் அழிந்து போகிறோம் சுவாமி. நாங்கள் எங்கள் அழிவுக்கு காரணம் நீர் கோபமாய் இருப்பதுதான். உம்முடைய கோபத்தை எங்களால் தாங்க முடியுமோ? நாங்கள் அழிந்து போகிறோம். கர்த்தாவே எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாக நிறுத்தினீர். நாங்கள் செய்த அக்கிரமத்தை எல்லாம் நீர் முன்பாக நிறுத்தி பார்க்கிறீர் சுவாமி. அதையெல்லாம் நீர் உமக்கு முன்பாக பார்க்கிறீரே, நீர் அப்படி பார்க்கிறீர். எங்கள் அந்தரங்க பாவங்களை, வெளியில் தெரியாமல் ரகசியமாய் நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் நீர் கவனிக்கிறீர், நீர் பார்க்கிறீர் சுவாமி. உமது முகத்தின் வெளிச்சத்தில் நிறுத்தினீர், அதையெல்லாம் நீர் உற்று கவனிக்கிறீர் அப்பா. எங்கள் பாவங்கள், எங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் பார்க்கிறீர்.
கர்த்தாவே, எங்கள் நாட்கள் எல்லாம் ஒரு கதையை போல, கர்த்தாவே எங்கள் நாட்கள் எல்லாம் உம்முடைய கோபத்தால் அழிந்து போயிற்று. எல்லாம் முடிந்து போயிற்று. நீர் கோபப்பட்டீர், எங்கள் வாழ்நாட்கள் முடிந்து போயிற்று, எல்லாம் அழிந்து போயிற்று சுவாமி. ஒரு கதையை போல, இதோ கதை சொல்லி கேட்பது போல எங்கள் பல வருடங்களை நாங்கள் இழந்து போனோம் சுவாமி. ஆம் கர்த்தாவே, எங்கள் வாழ்நாட்களில் பல வருடங்கள் ஒரு கதையை போல முடிந்து போயிற்று. கர்த்தாவே, எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருடம். அது பலத்தின் மிகுதியினால் 80 இருந்தாலும் அதனால் எங்களுக்கு வருத்தமும் சஞ்சலமுமே ஏற்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆயுள் இப்பொழுது வாழ்கிற நமக்கு சாதாரணமாக கர்த்தர் கொடுத்திருக்கிற முழுமையான ஆயுசு நாட்கள் 70 வருடம். நாம் நல்ல பலசாலிகளாய் இருந்தால் பலத்தின் மிகுதியால் 80 வருடம். அது 70ற்கு மேல் இருப்பது சஞ்சலமும் மனவேதனையும் தான் தருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் பலவீனத்தினாலும் பலவித நோய்களினாலும் நாம் எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு வாழுவோம். நம் வாழ்நாள் அன்றாட வாழ்க்கை என்பது கொஞ்சம் கடினப்பட்டு வாழ்வதாக இருக்கும். அதை இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனின் ஆயுள் என்பது 70 வருடம், பலத்தின் மிகுதியினால் 80. அது 70ற்கு மேல் போவது என்பது சஞ்சலமும் வேதனையும் தான். அதனால் என்ன பலன் என்பது போல இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எங்கள் வாழ்நாட்கள் சீக்கிரமாய் கடந்து போகிறது. எங்கள் வாழ்நாள் சீக்கிரமாய் கடந்து போகிறது. நாங்களும் பறந்து போகிறோம் சுவாமி. மனிதன் எம்மாத்திரம், நாங்கள் மிகவும் அற்பமானவர்கள். கர்த்தாவே, உமது கோபத்தின் வல்லமையை அறிந்து கொள்ளுகிறவன் யார்? உம்முடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கும், நீர் எவ்வளவு வல்லமையாய் அதை வெளிப்படுத்துவீர் என்பதை தெரிந்து கொள்ளுகிற மனிதன் யார்? யாரால் புரிந்து கொள்ள முடியும் சுவாமி? அந்த அளவுக்கு கர்த்தருடைய கோபம் மகா வல்லமை உள்ளது. அதை நம் வாழ்க்கையில் அனுபவித்து பார்த்திருப்பவர்களுக்கு அது தெரியும். கர்த்தருக்கு கண்டால் பயம் வரும் கர்த்தர் என்றாலே. அந்த அளவுக்கு கர்த்தர் நம்ம மேல் கோபம் கொண்டால் அவருடைய அடிகள் அவ்வளவாய் இருக்கும். அது மிகவும் கடினமானதாய் இருக்கும். ஆனாலும் அவருடைய திருக்கரங்கள் நம்மை காப்பாற்றி பாதுகாத்து கொள்ளும். அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து கிருபையை காட்டும் பொழுது நாம் பிழைத்திருப்போம். ஆனால் அவர் கோபத்தின் வலியை தாங்கி முடிப்பது என்பது மிகவும் கடினமானதே. உமக்கு பயப்படத்தக்கதாய் உம்முடைய உக்கிரத்தின் வல்லமையை அறிந்து கொள்பவன் யார்? யார் சாமி உம்முடைய தெரிந்து கொள்ள முடியும்? உண்மையாய் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய உக்கிரத்தின் வல்லமை அதை தெரிந்து கொண்டால் நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வரும். கர்த்தருடைய கோபத்தை நாம் அனுபவித்திருந்தால் அந்த பயம் தானாக வரும், இயல்பாகவே வந்துவிடும். அப்படி கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய கோபத்தின் வல்லமையையும் உக்கிரத்தின் வல்லமையையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அவர் நம்மை கண்டித்து வழி நடத்தும் போது மிகவும் துன்பமாய் இருக்கும். வேறு யாராவது நம்மை அடித்தால், நம்மை கஷ்டப்படுத்தினால் நாம் கர்த்தரிடம் போய் சொல்லுவோம், ஜெபிப்போம். கர்த்தாவே, இவர்கள் இதை செய்கிறார்கள், அந்த துன்பப்படுத்துகிறார்கள் என்று. நாம் தவறு செய்து கர்த்தரே நம் மேல் கோபப்பட்டால் நாம் யாரிடம் போய் சொல்ல முடியும்? அவரிடம்தான் போய் சொல்லுவோம், அவரிடம்தான் மன்னிப்பு கேட்போம். அவர் கோபம் மாறி அவர் நம்மை மீட்டுக் கொள்ளும் வரைக்கும் அவருடைய கோபத்தை நாம் தாங்கிதான் ஆக வேண்டும். அவராய் இரக்கப்பட்டு கிருபை கூர்ந்து நம்முடைய வேதனையை நீக்கி போடும் வரைக்கும் நாம் அதை பொறுத்து கொண்டுதான் இருந்தாக வேண்டும். அந்த மாதிரியான நாட்கள் மிகவும் கடினமாய் இருக்கும். சற்று கடினமான பாதைதான், ஆனால் கடந்து வரதான் வேண்டும். கர்த்தருடைய கோபத்தையும் நாம் பொறுத்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவே நீதியாய் இருக்கிறது. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிற நாம் தவறு செய்யும் பொழுது நம்முடைய நன்மைக்காக அவர் கொடுக்கிற அடிகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் நம்மை காப்பதற்காக, பொல்லாத நரகத்திலிருந்து நம்மை காப்பதற்காக இந்த வாழ்க்கையிலேயே நம்மை தண்டித்து அந்த பாவத்தை நீக்கி போட்டு நித்திய ஜீவனை எடுத்துக்கொள்வதற்காக கர்த்தர் கொடுக்கிற அடிகள் தான் அவை. நம்மை காப்பதற்காக தான் அதுவும் கூட. அவர் எவ்வளவு நல்லவர். வலிக்கும் தான், சில நேரம் வலியும் நல்லதற்கு தான். கர்த்தாவே, நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாய், நாங்கள் ஞானமுள்ள புத்திசாலித்தனமான ஞானமான இருதயம் உள்ளவர்களாய் இருக்கும்படியாக எங்கள் ஆயுசு நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்நாள் எப்படிப்பட்டது, எங்களுக்கு எவ்வளவு காலம் வாழ்நாள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளும்படியான அறிவை எங்களுக்கு தாரும். எங்கள் ஆயுசை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தந்தருளும். கர்த்தாவே, திரும்பி வாரும். எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? எங்கள் மேல் கோபமாயிராதேயும். தயவு செய்து திரும்பி வாரும். எதுவரைக்கும், எவ்வளவு காலம் இப்படியே எங்கள் மேல் கோபமாய் இருப்பீர்? எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. தயவு செய்து திரும்பி வாரும். எங்களுக்காக பரிதபியும்.
எங்களுக்காக பரிதபியும் சுவாமி, கொஞ்சம் பரிதாபப்படும். எங்கள் வழிகள் எவ்வளவு கடினமான பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து திரும்பி வாரும், எங்களுக்கு இரங்கும். கர்த்தாவே, எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக, வாழ்நாள் முழுவதும் நாங்கள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாக காலையிலே உமது கிருபையால் எங்களை நிரப்பும். உம்முடைய கிருபை எங்களுக்கு காலையிலேயே கிடைக்கட்டும் சுவாமி. எங்கள் மேல் கிருபையாயிரும். அப்படி என்றால் எங்கள் மேல் இரக்கப்படும், எங்கள் மேல் அன்பான இரக்கத்தை காட்டும். எங்கள் மேல் அன்பு கூர்ந்து எங்களுக்கு இரக்கப்பட்டு எங்களை ஆசீர்வதியும். நற்காரியங்களை எங்களுக்கு தாரும், நன்மைகளை எங்களுக்கு தாரும். அப்பொழுது நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாய் இருப்போம். உமது கிரியை உம்முடைய ஊழியக்காரருக்கு கிடைக்கட்டும் சுவாமி. உம்முடைய கிரியைகளினால் உம்முடைய ஊழியக்காரர்கள் மகிழ்ந்திருக்கட்டும், அவர்களை திருப்தியாக்கும். உமது மகிமையை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கொடும். உம்முடைய மகிமை நற்பெயர்கள் அந்த உம்முடைய ஊழியக்காரருடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கட்டும். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர்களுக்கும் நல்ல புகழ்ச்சி உண்டாகட்டும். கர்த்தாவே, எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, உம்முடைய பிரியம் எங்கள் மேல் இருக்கட்டும். கர்த்தாவே, எங்கள் மேல் அன்பாயிரும். அதை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எப்பொழுதும் எங்கள் மேல் அன்பாயிரும், பிரியமாயிரும், பாசமாயிரும். அதை எதிர்பார்க்கிறோம். எங்கள் கைகளின் செயல்களை எங்களுக்கு உறுதிப்படுத்தும். நாங்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் நன்மையாய் இருக்கும்படியாக, நல்ல பலனை தரும்படியாக எங்களை உறுதிப்படுத்தும், எங்களுக்கு உறுதிப்படுத்தும். நாங்கள் செய்கிற எல்லா செயல்களின் பலன்களும் நன்மையானதாக எங்களுக்கு கிடைக்கட்டும். எங்களை ஆசீர்வதியும் என்று இவ்விதமாக இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை படித்து புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை நாம் பின்பற்றுவோம். கர்த்தரிடம் ஜெபிப்போம். நம்மை நாம் புரிந்து கொள்வோம். வேத வசனம் நம்மை நமக்கு புரிய வைக்கும், இந்த உலகத்தை புரிய வைக்கும், மனித வாழ்வு என்றால் என்ன என்பதை நமக்கு புரிய வைக்கும். கர்த்தர் யார் என்பதும் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் வேத வசனங்கள் நமக்கு புரிய வைக்கும். வேதத்தை தியானிப்போம், சகலத்தையும் அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.